சுவாமிஜி, இது என்ன ஊர்?
இது பிருந்தாவனம் தாயே.
சுவாமிஜி, இது பிருந்தாவனமா?
ஆமாம்மா.
பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ, நந்தகுமாரும் விந்தை புரிந்த அந்த நாளும் வந்திடாதோ. பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ. அனைவரும் கூடி அவன் புகழ் பாடி நிர்மல யமுனா நதியினிலாடி வனம் வனம் திரிந்து வரதனை தேடி அனுதினம் அமுதனை தரிசனம் செய்த அந்த நாளும் வந்திடாதோ. மானினம் நானிடும் மங்கையரோடு மாதவ தோறும் மயங்கிடுமாறு தேனின் இனித்திடும் தீங்குழல் ஊதி, தேனின் இனித்திடும் தீங்குழல் ஊதி மானிடர் தேவரின் மேலன செய்தான் அந்த நாளும் வந்திடாதோ. கானனம் அருங்கானனம் சென்று ஆனிரை கன்று கருணை மாமுகி மேய்த்திடகன்று புனிதன் மேனியில் புழுதியும் கண்டு, புனிதன் மேனியில் புழுதியும் கண்டு வானோர் பூமியை இழைந்தது உண்டு அந்த நாளும் வந்திடாதோ. போதமில்லா ஒரு பேதை மீரா, போதமில்லா ஒரு பேதை மீரா, போதமில்லா ஒரு பேதை மீரா, பிரபுகிரிதாரி இதய சஞ்சாரி, வேதம் வேதியர் விரிஞ்சனும் தேடும், வேதம் வேதியர் விரிஞ்சனும் தேடும் பாத மலர்கள் நோக நடந்த அந்த நாளும் வந்திடாதோ. பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ.
தாயே, மகாத்மா ரூபகோஸ்வாமியின் ஆசிரமம் இதுதான்.
என் குருநாதர் ரூபகோஸ்வாமியின் ஆசிரமமா? பிருந்தாவனம் வந்ததற்கு பலன் கிட்டிவிட்டது. சாதுக்களே, உங்கள் குருதேவரிடம் அடியாள் மீரா வந்திருக்கிறேன், அவருடைய தரிசனம் கோருகிறேன் என்று சொல்லுங்கள்.
தாயே, எங்கள் குருதேவர் பெண்ணாய் பிறந்தவர்களை கண்ணாலும் பார்க்க மாட்டார். அப்படி ஒரு விரதம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன இது? என்னால் நம்ப முடியவில்லையே. உங்கள் குருதேவரிடம் கேளுங்கள், இந்த பிருந்தாவன கஷேத்திரத்தில் ஸ்திரீ யார், புருஷன் யார்? குன்றெடுத்து கோனிரி காத்த கோபாலன் ஒருவன்தானே பிருந்தாவனத்தில் புருஷன். அவனிடம் பிரேமை கொண்ட அடியார்கள் எல்லோரும் பெண்களே அல்லவா?
தாயே, நீயே என் பரமகுரு. என் மனத்தின் மாசை போக்கினாய்.
சுவாமி, இது என்ன வார்த்தை? தாங்கள் அல்லவா என் குருதேவர்? அடியாள் மீராவை மறந்து விட்டீர்களா? கண்ணன் பிறந்த புண்ணிய தினத்தில் எழுந்தருளி கிரிதாரியின் விக்கிரகத்தை கொடுத்து போனது தங்களுக்கு நினைவில்லையா?
ஓஹோ, பரமபக்தர் தூதாராவின் பேத்தியானி, மாயக்கண்ணன் பேரில் மதுர கீதங்களை பாடும் மேவார் மகாராணி நீதானா? தாயே, உனக்காகத்தான் இத்தனை நாளும் காத்திருந்தேன். உனக்காகத்தான் துவாரகாபுரியின் பிரபு என்னை அனுப்பினார். வாம்மா.
மகாராணா, ஜனக்கூட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகரித்து வருகிறது. ஏக ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். தாங்கள் சென்று அவர்களுக்கு நாலு வார்த்தை சொல்லுங்கள்.
இல்லை உத்தம், மேவாரின் மகாலட்சுமி நாட்டை விட்டு துரத்துவிட்டு என் ஜனங்களுக்கு முன்னால் எப்படி போய் நிற்பேன்? அவர்களுக்கு என்ன பதில் சொல்வேன்? உத்தம், ஜனங்களுக்கு உன் பேரில் எப்போதும் அபிமானம். நீ மீராவின் கட்சி என்பது அவர்களுக்கு நன்றாய் தெரியும். நீ போய் அவர்களை சமாதானப்படுத்து. தேவியை தேட ஆள் அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்னார். போ.
உத்தரவு மகாராணா. நமஸ்காரம் மகாஜனங்களே, நமஸ்காரம். என்ன சமாச்சாரம், என்ன சங்கதி, என்ன விஷயம்? எல்லோரும் சௌக்கியமா? எங்கே வந்தீர்கள்?
உன்னுடைய திருமுகத்தை பார்ப்பதற்குத்தான் வந்தோம்.
ஓஹோ, அப்படியா? நல்லா பாருங்க.
உத்தம் சிங், இது வேடிக்கை விளையாட்டுக்கு சமயம் அல்ல. பஞ்சமும் பிணியும் நாட்டை பிடுங்கி தின்கின்றன. மீரா மாதா மேவார விட்டு போன பிறகுதான் இந்த விபரீதம் எல்லாம் வந்தது. எங்களுக்கு மகாராணாவை பார்க்க வேண்டும்.
தேவியாரை தேடிச் சென்ற தூதர்கள் திரும்பி விட்டார்கள். மீராமாராய்க்கு ஜெய்! வாருங்கள் வாருங்கள், என்ன செய்தி கொண்டு வந்தீர்கள்?
மகாராணாவின் உத்தரவின்படி நாங்கள் பிருந்தாவனத்துக்கு அது வேகமா போனோம்.
சரி, வாயு வேகம் அனை வேகமாய் போனீர்கள். விஷயத்தை சீக்கிரம் சொல்லும் ஐயா. பிருந்தாவனத்தில் மகாராணியை கண்டீர்களா?
தற்சமயம் தேவியார் பிருந்தாவனத்தில் இல்லை.
பின் எங்கே சென்றார்கள்?
மீராதேவியும் மகாத்மா ரூபகோஸ்வாமியும் ஒரு பெரிய பக்த கோஷ்டியுடன் துவாரகாபுரிக்கு போனார்களாம்.
மகாராணா, தேவியார் பிருந்தாவனத்திலிருந்து துவாரகைக்கு சென்று கொண்டிருக்கிறார்களாம்.
உத்தம், இந்த க்ஷணமே நான் துவாரகைக்கு கிளம்புகிறேன். மீராவை அழைத்துக் கொண்டு திரும்புகிறேன். சொல்லு.
எங்கும் நிறைந்தாயே இன்று எங்கு மறைந்தாயோ, எங்கும் நிறைந்தாயே இன்று எங்கு மறைந்தாயோ, எங்கும் உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளன் உன்னையே, எங்கும் உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளன் நீயே எங்கும் நிறைந்தாயே. மண்ணுலகிலும் வானோர் வாழ் விண்ணுலகிலும் உன்னை அல்லாமல், மண்ணுலகிலும் வானோர் வாழ் விண்ணுலகிலும் உன்னை அல்லாமல், கண்ணும் மனமும் எதையும் நாடாதே பிரபோ முராரே, கண்ணும் மனமும் எதையும் நாடாதே பிரபோ முராரே, எங்கும் நிறைந்தாயே இன்று எங்கும் மறைந்தாயோ, எங்கும் உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளனியே எங்கு மறைந்தாயோ?
மாமதுரை தரும் பாலா எங்கள் மாமணியே நந்தலாலா.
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 துவாரகை வாழும் தயாளா என்றும் மீராகு தயவிலோலா. துவாரகை வாழும் தயாளா என்றும் மீராகு தயவிலோலா.
மாமதுரை பாலா எங்கள் மாமணியே நந்தலாலா. மாமதுரை தரும் பாலா எங்கள் மாமணியே நந்தலாலா. மாமதுரை தரும் பாலா எங்கள் மாமணியே நந்தலாலா. ஜனார்தனா ஜெகநாதா ஜனார்தனா ஜெகநாதா நீ எல் நாதன் அன்றோ சுராசுரர் பணிபாதா அருள் தராத காரணம் ஏதோ. சுராசுரர் பணிபாதா அருள் தராத காரணம் ஏதோ. தாழ்மலர் விடுவேனோ தாமதம் இனி தாளேனே. தாழ்மலர் விடுவேனோ தாமதம் இனி தாளேனே. சுராசுரர் பணி பாதா அருள் தராத காரணம் ஏதோ. கண்ணனே நான் பட்ட பாடு கண்டு கல்லும் கரையும். கண்ணனே நான் பட்ட பாடு கண்டு கல்லும் கடலில் குளித்தொரு முத்தெடுத்தேன், நான் கடலில் குளித்தொரு முத்தெடுத்தேன். கை நழுவ விடுவாயோ கருணையே புரிவாயோ, கருணையே புரிவாயோ. கதியிலே கிரிதாரி கருணையே புரிவாயோ, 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 கதியிலே கிரிதாரி. துவாரகா புரிவாசா சோதனை போதாதோ, தரிசனம் காண தடை செய்யும் கதவும் திறவாதோ. மீரா உன்னடிமை என்பதும் திருவுள்ளம் மறந்ததோ. அடியான் மீரா மீரா ஹிருதயம் கோவில் கொண்டான், மீளா அடிமை கொண்டான். மீரா ஹிருதயம் கோவில் கொண்டான், மீளா அடிமை கொண்டான். மாறி மாறி வரும் பிறவிகள் தமிழும் மாறா பிரேமை தந்தான். கண்ணல் லீலைகள் செய்வானே, லீலைகள்
பாலகோபாலன் நீலமுகில் மணிவண்ணன் கண்ணன் லீலை செய்வானே, கண்ணன் மாயைகள் புரிவானே.